ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நாட்களில் அதி அற்புதமாக ஏற்படக்கூடிய ரெண்டு முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து ஏற்பட இருக்கு. ஸோ அதாவது அந்த முக்கியமான அந்த ரெண்டு கிரகங்களுடைய அற்புதமான மாற்றம் என்ன அப்படின்றத பற்றியும், அந்த கிரகங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்களானது மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலேயுமே கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதுலேயும் இந்த ஜூலை மாதத்தில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய சனி குருவினுடைய அரிய ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளானது மேசராசி நேயர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கா அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கையில ஒவ்வொரு மாதமுமே சிறப்பானது தான். அந்த அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அந்த மாதத்தையே ரொம்பவே சிறப்பாக்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்களில் என்ன மாதிரியான கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அற்புதமான கிரகங்களுடைய மாற்றங்களாக தான் இது வந்து பார்க்கப்படுது. அதாவது பல முக்கியமான கிரகங்களுடைய அரிய வகை நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது தேவர்களின் குருவாகவும் ஒரு சுப கிரகமாகவும் பார்க்கப்படக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி தான். இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு ஒரு முறை வந்து நிகழக்கூடியது. ஆல்ரெடி உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இனி இந்த குரு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்குறாரு இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் மிதுன ராசியில ஜூலை ஏழாம் தேதி உதயமாக போறாரு. அதே போல் இன்னொரு கிரகம் வந்து இந்த இடத்துல வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன அப்படின்னா சனிதான். அதாவது மீன ராசியில இப்போது பயணித்து வரக்கூடிய நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வக்ரமாக போறாரு. ஸோ இப்படி ஒரே மாதத்திலேயே இந்த ரெண்டு முக்கியமான ரெண்டு கிரகங்களுடைய நிலைகளுடைய மாறுபாடுகளானது மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் உறுதியாக தெரியும். அதுலேயும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களாகவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளையும் தர மாதிரி இருக்குது. அதுவும் சொல்லப்போனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் குறி குறிப்பாக திடீர்னு பண வரவு வரத்துக்கும் தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். அடுத்தடுத்து சனி குருவினுடைய மாற்றத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் முதலாவதாக நம்ம மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மேசம் ராசி நேயராக இருந்தீங்க அப்படின்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் கண்டிப்பாக முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க.
ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே ரொம்ப முக்கியமான கிரகங்கள் தான். இந்த சனி வக்ரமாகிறாரு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும். ஏழரை சனியினுடைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சனியினுடைய பாதிப்புகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கமே மேசராசினியர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு. அதாவது இனி இந்த ஏழரை சனியினுடைய காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து சந்திக்க போகிறீங்க. எல்லாருமே இந்த சனி பகவானுடைய பயிற்சிகளை நினைத்து கவலைப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அந்த டைமில் நம்ம நிறைய பாதிப்புகளை வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சுமார் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இப்போ வக்ரமாக போகிறாரு. மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வக்ரமாகக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் நேர்மறையான சிந்தனைகளானது ஏற்பட போகுது. அதாவது இது வரைக்குமே நீங்கள் குழப்பமாக தான் இருந்திருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த குழப்பமான விஷயத்துக்கு இப்போ நிதானமாக சிந்தித்து ஒரு தீர்வை வந்து கண்டுபிடிக்க போகிறீங்க. ஸோ எது செய்யணும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் யோசித்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்லபடியாக இருக்கலாம். ஸோ அனாவசியமாக அவசரப்பட்டு வரக்கூடிய கோப தாபங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காம கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் நல்ல உயர்வுகள் ஏற்படுறதுக்கு உறுதுணையாக இருக்கும். எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னா அதற்குரிய முயற்சிகள் எடுக்கணும். அது சின்ன முயற்சியாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, என்ன முயற்சி தேவையோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக எடுத்தோம் அப்படின்னாவே போதுங்க, நமக்கு பல பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா சரியாக போயிடும். ஸோ அப்படித்தான் மேசராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்களானது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் வந்து கொடுக்க இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேல்நோக்காக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ இது உங்களுடைய மனசில் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வந்து அதிகரித்து கொடுக்கும். குரு பார்த்தீங்கன்னா ஒரு சுப கிரகம் தான். அதனால் இவர் வந்து பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க போகிறது கிடையாது. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் செய்யறதுக்குரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாரு. கண்டிப்பாக ஒருவருக்கு இருக்கக்கூடிய விஷயங்களில் முக்கியமானதுன்னா இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். இதை இழந்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு வகையிலையுமே முன்னேற்றம் பெற முடியாது. ஸோ உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதை நீங்கள் தேடி தேடி வந்து செய்வீங்க. இப்படி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றிகளானது காணப்படும். சனி பகவான் ஒரு நீதிமான், கர்மகாரகன், கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். கண்டிப்பாக நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களுக்கு சனீஸ்வர பகவான் வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக பலன்களை கொடுத்துருவார். ஸோ அதிலெல்லாம் எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ ஏழரை சனியினுடைய முதல் காலகட்டமான விரய பகுதியில் இருக்கிறீங்க நீங்கள். ஸோ கவனமாக தான் இருக்கணும். வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி நல்ல முன்னேற்றங்களானது இப்போ வந்து கிடைக்கும். ஏன்னா சனி வக்ரமாக போகிறாரு. இது வரைக்கும் பாதிப்புகளை மட்டுமே கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாரு, முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகிறாரு.
புதுசாக நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் முயற்சியை தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா நல்ல வாய்ப்புகள் வரத்துக்கு சான்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா நேரம் காலம் கூடி வந்தால் தான் நமக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் காத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்காக தான் நம்ம பொறுமையாக இருக்கணும், பொறுமையை இழக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா நமக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே காரண காரியங்கள் இல்லாமல் நடக்கிறது கிடையாது. கண்டிப்பாக அதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் மீறிய சக்தி நமக்கு இறை சக்தி இருக்குது. அந்த இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நீங்களும் வந்து கவனமாக இருக்கணும். நிதி நிலைமையெல்லாம் கண்டிப்பாக முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் கைக்கு காசு கிடைக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கல்வியில் கூடுதல் கவனத்தை இந்த டைமில் கண்டிப்பாக செலுத்தியே ஆகணும். ஏன்னா உங்களுடைய நேரங்களை நீங்கள் வீணடிக்கக்கூடாது. காலம் பொன் போன்றது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். கண்டிப்பாக நம்மளுடைய நேரத்தை வீணாக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம மீண்டு வரவே முடியாது. அந்த நேரத்தை மீட்டு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நீங்கள் படிக்கக்கூடிய நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிச்சிடாதீங்க. படிக்கக்கூடிய நாட்களில் கல்வியில் முழுமையான கவனத்தை செலுத்துறீங்க அப்படின்னா எதிர்காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இதை ஒன்றையும் நீங்கள் மைண்டில் எப்போதுமே வச்சுக்கிட்டு இருங்க. இந்த ரெண்டு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா அது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் மேசராசி நேயர்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே கூட ஒரு சில பாதிப்புகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். அதுக்காக எளிமையாக ஒரு பரிகாரமும் இருக்குது. அது என்ன அப்படின்றத வீடியோக்கு எண்டில் வந்து கொடுக்குவோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் செய்து நல்ல ஒரு பயன் பெற்றுக்கோங்க. பொதுவாக ஒரு சிலருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எதனால் அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். கண்டிப்பாக அது கிரகங்கள் மூலமாக தான். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கிரகங்களும் பார்த்திங்கன்னா மாறுவாங்க. அதில் இப்போ சனி பகவான் பார்த்திங்கன்னா ஜூலை பதிமூணுக்கு அப்புறமா வக்ரமாக போகிறாரு. இந்த வக்ரமாகிறது அப்படின்னா என்னென்னா, நல்ல விஷயங்களை கொடுத்துட்ருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற சனி பகவான் தீமைகளை கொடுப்பாரு. அதே தீமைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ அதுதான் ஒரு ரிவர்ஸில் வந்து பலன்களை வந்து கொடுப்பார். அதுக்கு தான் வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்கிறது. அப்படி ஏற்படக்கூடிய இந்த காலகட்டங்கள் மேசராசி நேயர்களுக்கு சொல்லப்போனால் ஒரு சில நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி அப்படின்னா பாதிப்புகளை மட்டும்தானே கொடுத்துட்ருப்பாரு. கஷ்டங்கள், கவலைகள், குழப்பங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து ஓடிட்டே தான் இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையுமே தூக்கி தூர போடணும் அப்படின்னா நீங்கள் தான் கொஞ்சமாவது சிந்தித்து செயல்படணும். நீங்கள் உங்கள் போக்கில் போனீங்க அப்படின்னா நிறைய பாதிப்புகளை கண்டிப்பாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அனாவசியமாக எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுடைய மனசில் வந்து இடம் கொடுக்காதீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மேலும் நல்லது நடக்கணும், பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது, உங்கள் மனசில் தவறான சிந்தனைகள் உருவாகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் சிவன் கோவில் இருக்குன்னா அங்கே போயிடுங்க.
சிவன் முன்னாடி நின்று பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், குழப்பங்கள் இது எல்லாமே வந்து தீரணும் அப்படின்னு அவர்கிட்ட மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில சிவன் அடியார்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் மேசராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அதி அற்புதமான மாற்றங்களானது நடக்கும். கண்டிப்பாக அதை நீங்களே வந்து ஃபீல் பண்ணலாம். இந்த பதிவானது மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு வந்து இருங்க. நல்லதே நடக்கும்.